ஓம் சக்தி. கோயம்புத்தூர் மாவட்டம் பீளமேடு மகாலட்சுமி கோவில் தெருவை சார்ந்த வெற்றி நித்யா தம்பதிகள் திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து நம்ம ஆலயத்தை தூக்கி வந்திருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுவினி இல்லாம வளர்த்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைச்சத்து நான் வேண்டிக்கிறேன். இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்தனும். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சேலத்து மகமாயே வந்து குழந்தையா பிறந்து அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. மூன்று அமாவாசை கும்பப்படல சாப்பிட்டு அதே மாதமே கருத்தங்கி அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.